சென்னை புழுதிவாக்கம் அன்னை தெரசா நகர் ஸ்ரீ வித்தக விநாயகர் சந்தோஷி மாதா ஆலய கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவின் இறுதி நிகழ்வாக டெல்லி சகோதரிகள் சௌந்தர்யா லட்சுமி, சைலஜா அவர்களின் கர்நாடக இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. இதில் புழுதிவாக்கம், மடிப்பாக்கம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கர்நாடக இன்னிசை கச்சேரியை ரசித்து பாடகி சௌந்தர்யா லட்சுமி மற்றும் பக்கவாத இசை கலைஞர்களுக்கு பாராட்டு தெரிவித்தனர். மேலும் இந்த நிகழ்வின் போது உள்ளகரம் பால காமாட்சி ஆலய நிர்வாகி குமார், திருமதி ராஜேஸ்வரி, திருமதி வசந்தா சுந்தரம், விக்னேஷ் கோகுல் மற்றும் ஆலயத்தின் முக்கிய நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின் பேசிய சௌந்தர்யா லட்சுமி கூறுகையில், இந்தியாவின் தலைநகர் டெல்லியில் படித்து அங்கு சங்கீதம் பயின்று வந்த நான் ஸ்ரீ வித்தக விநாயகர் சந்தோஷி மாதா ஆலயத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய ஆலய நிர்வாக குழுவினருக்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் தெரிவித்தார்.
குருப்யோ நமக. நான் என் சிஸ்டர் சேர்ந்து தான் டெல்லி சிஸ்டர்ஸ்னு பாடிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த கும்பாபிஷேகம் நிகழ்ச்சியில் பாடினது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. எனக்கு பாக்கியம், அந்த பாக்கியம் கிடைச்சதுக்கு நான் ரொம்பவும் சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சந்தோஷி மாதா அனுகிரகத்தினாலையும் பிள்ளையார் அனுகிரகத்தினாலையும் இன்னைக்கு பாடினது நான் பெரும் பாக்கியமாக நினைக்கிறேன். நான் படித்தது எல்லாமே டெல்லி தான். அங்கே தான் மியூசிக் கற்றுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஸ்ரீமதி பாரதி சிவராமன் கிட்ட ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் ஸ்ரீமதி சித்ரா கோபாலன், அப்புறம் கணபதி ராமன் மாமா, அப்புறம் டாக்டர் வசந்தி கிருஷ்ணராவ் கிட்ட படிச்சுட்டு, அப்புறம் சென்னையில் லேட் ஸ்ரீ டிஜி பத்ரிநாராயண் கிட்ட கொஞ்சம் வருஷம் படித்தோம். இப்போது நாங்கள் வந்து ஜேபி கீர்த்தனா மேம், குரு ஜேபி கீர்த்தனா கிட்ட படிச்சுட்டு இருக்கோம். அன்னமாச்சாரிய கிருதி ஸ்பெஷலி நான் வந்து கரிமேல கல்யாணி மேடம் கிட்ட படித்தோம். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் வருஷம் ஸ்ரீ கரிமேல பாலகிருஷ்ண பிரசாத் அவர்கிட்ட படித்தோம். ஸோ எனக்கு இது பெரும் பாக்கியம் இன்னைக்கு படித்தது, பாடினது. தேவாரம் வந்து ஸ்ரீ டி பாலச்சந்தர் அவரிடம் இன்னமும் கற்றுக்கொண்டு இருக்கிறோம். நான் வந்து எம்ஃபில் மியூசிக் படிச்சிருக்கேன். நான் presently I am working in DAV as a music and dance teacher. Thank you.